வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கம் நல்லாம்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 500 அடி, 460 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். 1700 what BLDC, 1.25 delivery, 40 mm pipe size. Pipe கயிறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணந்து மோட்டாரு, வயரு, மற்ற ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு, பேனல் 3 பேனல் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா தண்ணி ஈல்டு கிடையாது. 23 அடியில் போரில் தண்ணி வந்தது. மேல் மட்டம், கீழே எதுவும் பாயிண்ட்டு கட் ஆகலை, ஒரே பாயிண்ட்டு தான். ஒரு அரை மணி நேரம் ஓட்டினாங்கன்னா ப்ரெஷர் வருது, அதுக்கப்புறம் டவுன் ஆகிடுது, அப்படியே கொஞ்சமே வந்து ஊற்றிட்டுருக்கு தண்ணி. அதனால் 3 பேனல் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயலுக்கு ஆடு மாடுங்களுக்கு பில்லு செடி நடுறதுக்காக தான் இது போட்டிருக்கோம். தண்ணி வந்துட்டுருக்கு, வாய்க்கா போட்டுட்ருக்கோம், போயிட்டுருக்கு தண்ணியில். இங்கேருந்து அப்படியே முன்னாடி போய்ட்டு இந்த தீவனப்புல் காட்டுக்கு தண்ணி பாயணும். ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தான் ஓட்டிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் டைமர் வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்கோம். தண்ணி இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் அங்கே போயிட்டுருக்கு. பேனசோனிக் ஆங்கர் 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 6 பேனல் வரைக்கும் லோடு கொடுக்கலாம். தண்ணி கம்மின்றதுனால 3 பேனல் கொடுத்துருக்கோம். தண்ணி ஓடிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஒன்றும் பெருசாக ஆகாது. ஏன்னா சில மெட்டீரியல் எல்லாமே இங்கேயே எடுத்துக்கணும். மண் வந்துட்டுருக்கு தண்ணியில். பாயிண்ட் வந்து இறங்கிட்டே இருக்குது. ஒரே ஒரு பாயிண்ட்டு தான், சின்ன பாயிண்ட்டு. அரை மணி நேரம் ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைப் பக்கத்துலேயே வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடுது. ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டைம் 1 மணி மதியம். எல்லாமே முடிச்சிட்டோம். கீழெல்லாம் காங்கிரீட் பண்ணிவிட்டு 8 அடி 8 கால் போட்டிருக்கு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் 550 வாட்டு, மோட்டார் 1700 what BLDC. Head இது 125 மீட்ரு புது மாடலு. வாட்டர் வந்து 10,000 லிட்டரு மேக்ஸிமம். ஆனால் இந்த 3 பேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7000 litre எதிர்பார்க்கலாம். 16 ஆம்ஸ் டிசி எம்சிபி எல்லாமே பக்காவாக முடித்து கொடுத்துட்டோம். தண்ணி வந்து போரில் ஈல்டு இல்லை, ஊற வச்சு ஊற வச்சு தான் ஓட்டி ஆகணும், வேறு வழி கிடையாது. கொஞ்சமாக வந்து ஊற்றுது. நல்லா ப்ரெஷராக வந்து அடிக்குது. ஒரு 20 நிமிஷம் நல்லா ப்ரெஷர் வருது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு மீடியமு, அதுக்கப்புறம் ரொம்ப பக்கமாக வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு தண்ணி. இப்போ வாய்க்கா பாசனம் கட்ட அளவுக்கே போகுது. ஆனால் தண்ணி போரில் ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த 23 அடியில் வந்தால் தான் வெய்ய காலத்தில் என்ன பண்ணுதுன்னு தெரியல. வெயில் முடிஞ்சு நல்லா மழை வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிக்கப் ஆகலாம். இடைக்க இடைக்க மண் வந்துக்கிட்டு இருக்குது. ஏதாச்சும் கீழே சின்ன சின்ன பாயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வரும். போடும்போது புகை அடங்கி தான் ஓடுனது. போர் ஓட்டும் போது நம்ம இங்கே தான் இருந்தோம். ஏன்னா நம்ம கடையிலேருந்து பக்கம் தெரிஞ்ச அண்ணன்றதுனால போர் ஓட்டும் போது இங்கே தான் இருந்தோம். தண்ணி நல்ல மட்டம் கிடைக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு வரல. இங்கே முன்னாடி தொட்டி இருக்குது. தொட்டியில் ஸ்டோரேஜ் பண்ணி அதுலேருந்து பாய்க்கிறது தான் பிளான். ஜிஞ்சுவா பில் போட்டிருக்காரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மல்பெரி பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க. இந்த பக்கம் தீவன புல், சூப்பர் நேப்பியர் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான தண்ணி தான் இது. இன்னும் ஒரு போர்வெல் இருக்குது. அது போக இது சப்போர்ட் பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.